கணவன் மனைவி இருவரும் படகு ஒன்றிலே பயணம் செய்தார்கள். அப்பொழுது அந்த படகு காற்றினால் பெரும் அவதிப்பட்டது. அந்த வேளையில் படகை ஓட்டி வந்த படகோட்டி சொன்னான், இந்த காற்று பலமாக இருக்கிறது, என்ன நடக்குமோ தெரியவில்லை, இறுகமாக படகை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். திடீர் என்று ஒரு அலை அந்த படகின் மீது மோதியதும் கணவன் மாத்திரம் படகிற்குள் இருந்தான். படகோட்டியும் கணவனினுடைய மிகவும் நேசமான மனைவியும் கடலுக்குள்ளே வீசப்பட்டார்கள். இந்த வேளையிலே கணவன் என்ன பண்ணுகின்றான்? வீசப்பட்ட இருவரையும் ஒவ்வொரு கையிலே இறுகமாக பிடித்து கொள்ளுகின்றான். படகு அமிழ ஆரம்பிக்கிறது. தண்ணீரிலே மூழ்கினால் மூன்று பேரும் இறந்து விடுவார்கள். அப்பொழுது அந்த கணவனை நோக்கி படகோட்டி சொன்னான், ஐயா, நீங்கள் எங்கள் இருவரில் ஒருவரைத்தான் காப்பாற்ற முடியும். எங்கள் இருவரையுமே உங்களது கைகளில் இறுகமாக பற்றி பிடித்து கொண்டு இருந்தால் நாங்கள் மூவரும் படகோடு சேர்த்து தண்ணீரிலே மூழ்கி விடுவோம். ஆகவே என்னை விட்டுவிடுங்கள் என்று அவன் சொன்னான். அந்த வேளையிலே கணவன் தன்னுடைய கரத்திலே இறுகமாக பற்றி பிடித்திருந்த அந்த இருவரில் தன்னுடைய சொந்த மனைவியையே கடலுக்குள் விட்டுவிட்டு படகோட்டியை படகுக்குள் எடுத்துக்கொண்டான். ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அந்த கடலுக்குள்ளே மூழ்கிக் கொண்டிருந்த மனைவி கணவனை பார்த்து மகிழ்ச்சியான முகத்தோடு அமிழ்ந்து கொண்டே போனாள். இந்த சம்பவத்தை நாம் கேட்கின்ற பொழுது மனதிற்குள்ளே தோன்றும், இரக்கமற்ற கணவன் ஏன் இப்படி பண்ணினான்? தன்னுடைய நேசமான மனைவியையே அவன் சாகடிக்கும் அளவிற்கு அவ்வளவு கொடுமைக்காரனா? இல்லை அன்புமிக்க சகோதரங்களே, அந்த மனைவியினுடைய முகத்திலே தோன்றிய அந்த மகிழ்ச்சியினுடைய சூழ்நிலை என்ன தெரியுமா? கடந்த மாதத்தில் தான் வைத்தியரால் சொல்லப்பட்டது, மனைவிக்கு புற்றுநோய், இன்னமும் ஒரு மாதம் கூட அவள் உயிர் வாழ மாட்டாள். ஆகவே ஒருவேளை அந்த இடத்திலே கணவன் மனைவியை உயிர் காப்பாற்றி மேலே தூக்கியிருந்தால் இருவருக்கும் படகை எப்படி செலுத்துவது என்று தெரியாது.
இவர்கள் இருவருமே படகிலே மூழ்கி போயிருப்பார்கள். ஆகவே கணவன் படகோட்டியை காப்பாற்றி தன்னுடைய வீட்டிற்கு சென்று தனக்கிருந்த இரண்டு குழந்தைகளையும் தாயில்லாது போனாலும் தாய்க்கு தாயாக தகப்பனுக்கு தகப்பனாக இருந்து பராமரித்து கொள்ளக்கூடும் என்கின்ற நல்ல சிந்தனையில்தான் கணவன் அப்படி செய்தான். கணவன் செய்ததை மனைவியும் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டாள். உண்மைதான் அன்புமிக்க சகோதரங்களே, என்று நாம் வாசித்த திருப்பாடல் எண்பது பதினைந்து சொல்லுகின்றது, உம்முடைய மகவை நீர் ஒருபோதும் காக்காமல் விடமாட்டீர். நீங்களும் நானும் ஆண்டவரினுடைய பிள்ளைகள். நாம் எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலையில் இருந்தால் கூட நம்மை கைதூக்கிவிட அவர் ஆயத்தமாக இருக்கிறார். எந்த அளவிற்கு தெரியுமா? தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக தந்து நம்முடைய துன்பங்களை அவர் மீது முழுவதுமாக திணித்து நம்மை அவர் விடுதலை பெற செய்திருக்கிறார். ஆகவே அடுத்த தடவை நாம் வேதனைப்படுகின்ற பொழுது, துன்பப்படுகின்ற பொழுது, கஷ்டப்படுகின்ற பொழுது, ஏன் எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றது என்று எண்ணி வேதனைப்படாமல் என்னுடைய இந்த நிலையை கூட மாற்றுவதற்கு அவரால் முடியும் என்று நம்புவோம். நம்பித்தான் பார்ப்போமே, நல்லவைகள் நம்முடைய வாழ்வில் நடந்தேறும். ஆமேன்.